ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம்பி சரவணன்ல, ஓகே, நம்ம பவுனம்மா மூன்றாவது வாரமாக எங்கே வர்றாங்க? லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு வர்றாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இயற்கை சுவாசம் வாங்குவதற்காக. ஸோ கடந்த அறுபது நாளாக பல உடல் உபாதையினால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க இன்றைக்கி மீண்டு வந்து, சரிங்களா, தன்னுடைய பழைய நிலைக்கு மெல்ல மெல்ல மாறிக்கிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லிருங்க. ஹாய். நல்ல துடிப்பாக மாறிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அறுபது நாள் பட்ட கஷ்டம் நம்ம குரு வைத்திய வாழ்வியல் நல்ல பலனை கொடுத்துருக்குது. கையில் என்னது?
உளுந்து வடை.
ஸோ உளுந்து வடையும் பழைய சோறும் பசு நெய்யும் பால் பெருக்கியும் நீர் சுருக்கியும், சரிங்களா, பயன்படுத்தி நம்ம மீண்டு வந்திருக்கோம். அதற்கான செய்முறையெல்லாம் உங்களுக்கு இருக்குது. யார் யார் வீட்டிலையெல்லாம் பெரியவங்க இருக்காங்களோ, அம்மா, பாட்டி, அத்தை, நங்கை, குழந்தைன்னு, ஸோ அவங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா பவுனம்மா தன்னுடைய இந்த கஷ்டமான காலகட்டத்தில் என்னென்ன பயிற்சிகள் செய்தாங்க, என்னென்ன உணவுகள் எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக செய்ய அதாவது செய்து காட்ட போகிறாங்க. பவுனம்மாவையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, GEMC குருவும் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ இப்போது அப்படியே ஆலயம் எங்கேங்கிறத க்ளோஸ் வச்சிடுறேன், பார்த்துக்குங்க. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம், சரிங்களா, சுவாமி திருக்கோயில் ஆனைமலை செல்லும் வழி. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டவங்களுக்காக. ஸோ அடிக்க ஒருக்கா பவுனம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கீங்களேன்னா எங்கே நான், இதுதான் அந்த இயற்கை எழில் கொஞ்சம் இடம். ஸோ பார்த்துக்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு. அப்படியே சும்மா கும்முன்னு இயற்கை எழிலோடு இருக்குது லட்சுமி நரசிம்மர், பார்த்துக்குங்க.